ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் எல்லாம் கிடைக்கும் பாருங்கள் அந்த பருப்பு வடை. பருப்பு வடையை வந்து நமக்கு ஆட்டி டீ கடையிலலாம் ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருப்பாங்க, உருண்டை உருண்டையாக. அந்த மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். அது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கடலை பருப்பு தான் வச்சுருப்போம். ஆனால் கடலை பருப்பில் அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. நமக்கு வடை பருப்பில் செஞ்சால் மட்டும்தான், வடை பருப்பு இல்லைன்னா பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்களா, அந்த பருப்பில் செஞ்சால் தான் நமக்கு அதே மாதிரி கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு மாதிரியே இருக்கும். நமக்கு இந்த பிரிண்ட்டை வச்சு தான் சில சமயம் கண்டுபிடிக்க முடியுது வடை பருப்புன்னு சொல்லிட்டு. அதை வந்து நான் வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ அதை வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். சரி வாங்க, எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பாருங்கள், வடைப்பருப்பை வந்து நான் ஊற வச்சுருக்கிறேன். நல்லா ஊறி இருக்குது. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உளுந்து, உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்தை வந்து ஊற வச்சுருக்கேன். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டம்ளர் அப்படின்னா உளுந்து வந்து கால் டம்ளர். இந்த அளவுக்கு நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டையும் வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டினா நல்லா பொங்கி வரும். இன்றைக்கி வந்து நான் கிரைண்டரில் போட்டு ஆட்டலை, மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைக்க போகிறேன். பச்சை மிளகாய் வந்து நம்ம அரைச்சதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நம்ம முதலே போட்டு அரைச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. இங்கே சின்ன பிள்ளைங்க இருக்கிறனால நான் வந்து இதை போட்டு அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், மாவு நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா அரிசி மாவு, பெருங்காயத்தூள். இதிலே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை இதை போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து நம்ம ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஆட்டிட்டோம்னா ஒரு அரை மணி நேரத்தில் சுட்டுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு செட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். நமக்கு வந்து கடையில் பொரிக்கிற வாங்குகிற வடை மாதிரி பெருசு பெருசாக வேணால் எண்ணெய் நமக்கு நிறைய ஊற்றணும். நான் வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கிறதுனால ஒரு அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக தான் இதில் போடுறேன். இந்த இந்த வடைக்கு வந்து நம்ம மாவு அரைக்கிற போது ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் அரைக்க வேண்டாம். ஓரளவுக்கு இந்த மாதிரி பக்குவத்தில் நமக்கு வந்து அரைச்சிட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து சும்மாவே சாப்பிட்லாம். இது தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா இனியுமே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பக்கம் வந்துருச்சு, நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அவுட்டர் லேயர் வந்து மொறு மொறு மொருட்டு உள்ளே சாஃப்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், நமக்கு சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா வடையும் சுட்டு எடுத்துக்கலாம். கடை வடையெல்லாம் நம்ம சுட்டு முடிச்சாச்சு. இது கூட தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு சட்னி அரைச்சிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாயங்கால நேரத்தில், அதுவும் இந்த மழை பெய்கிற டைமுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.